வரலாறு என்பது அசோகர் குளத்தை வெட்டினாரு, மரத்தை நட்டார் என்பது அல்ல. வரலாறு என்பது தெரிந்தால்தான் வாழ்ந்தது தெரியும். வாழ்ந்தது தெரிந்தால்தான் இழந்தது புரியும். இழந்தது புரிந்தால்தான் பறித்தவன் யார் என்று தெரியும். பறித்தவன் யார் என்று தெரிந்தால்தான் போராட வேண்டும் என்ற உணர்வு பிறக்கும். அப்படி உணர்வை உருவாக்கக்கூடிய ஒரு வரலாற்று நூல் இந்த தமிழ் முருகன் வரலாற்று வழிகாட்டி. இந்த நூலில் வர்ற தோழர் இளங்கோவனா இருக்கட்டும், தம்பி வினோத்தா இருக்கட்டும், மாதவனா இருக்கட்டும், உங்களுக்கு தெரியும். இந்த இசபெல்லா என்று சொல்லக்கூடிய பெண் கற்பனையா உண்மையான்னு எனக்கு தெரியாது, ஆமாம் அறிமுகம் கிடையாது. நாடக வினோத்தை பற்றி தம்பி குணசேகரன் சொன்னார். எதுலேயுமே நக்கல் நையாண்டி எகத்தாளமாக பேசுறது இதெல்லாம் அவருடைய இயல்பான போக்கு. அதை இயல்பாகவே பதிவு செஞ்சிருக்கார். சாமி கும்பலாம் சுற்றி பார்க்கலான்னு வந்துட்டு ஏன்டா அப்படி என்ன போட்டு போட்டீங்க என்று பேசுவதாக இருக்கட்டும். சரி கிரிவலம் போகலாம் சுற்றி வரலாமே அப்படிங்கும்போது பாட்டில் எடுத்துகிட்டு போய் மோரை வாங்கிட்டு வந்துட்டு எப்படியும் பட்னியாக போட போறீங்க, மோரையாவது குடிச்சு நான் உங்களோட நடக்கிறேன் என்று சொல்லக்கூடிய காட்சிகளாகட்டும், ஒரு திரைப்பட இயக்குனருக்குள்ள பாணியில் அந்த செய்திகளை எல்லாம் சொல்லியிருக்கார். தோழர் இளங்கோவன் அவர்கள் கட்சியினுடைய தலைமைச் செயற்குழு உறுப்பினர். ரொம்ப அறிவார்ந்த நபர், ரொம்ப அமைதியான நபர், அதிகம் பேச மாட்டார். ஆனால் அவருக்குள் இவ்வளவு பெரிய ஆற்றல் புதைந்து கிடக்கிறது என்பதை நான் படிக்கும்போது ரொம்ப பிரமிப்பு அடைஞ்சிட்டேன். அதெல்லாம் சொல்லவே முடியாது. இப்படியா இளங்கோவன் இப்படியா, சில நேரங்களில் பேசுவார், ஆனால் இவ்வளவு ஆழமாக பேசுவாரா அப்படின்னு எனக்கு தெரியாது. அதை மிக சிறப்பாக பதிவு பண்ண.